ஒரு நாள் ரோட்டோரமாக ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருந்தார். அப்போது ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய காரு, டூ வீலர் இதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அப்போது அதையெல்லாம் அவர் பார்த்துட்டு, நான் ரொம்ப துரதிர்ஷ்டவாதி, ரொம்ப பாவப்பட்டவ, எனக்கு காலில் போடுறதுக்கு ஒரு செருப்பு கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தார். வெயில் வேற சுட்டு எரிக்குதுங்க. அப்போது அவருக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்கள் இல்லாதவரை பார்த்தாரு. அப்போத்தான் அவர் அவரை உணர்ந்தார். அப்போ அவர் மனசுக்குள்ள நினச்சாரு, என்கிட்ட கால்கள் இருக்கின்றன, நான் ஓடலாம், நடக்கலாம், நான் உண்மையில் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஓகே கைஸ், இதே மாதிரி தான் நம்மளும் நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறது கிடையாது. அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்குது, அட நம்மளை விட பெரியவனாக இருக்கானே, அவன் அதை வச்சுருக்கான், இவன் இதை வச்சுருக்கான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். எதுவுமே இல்லை என்று கவலைப்படாமல் எது இருக்கிறதோ அதை.